ஹாய் மக்களே, யாரும் புதுசாக வந்தால் நம்முடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Hi hi, welcome welcome to my channel. புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயம் பிடிக்குமா லைக் பண்ணுங்கள். அனல கூட்டுது என் மானே கொஞ்சம். ஹாய் மக்களே. காதல் கனவுகள் காண. Hi hi, welcome welcome to my channel. யாரும் புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், விவசாயம் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, ஹாய் ஹாய், அனைவருக்கும் ஹாய். யாரும் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? புதுசாக யாரும் வந்திருக்கீங்கன்னா ஃபுல்லாகவே பூசணி தோட்டங்கள். பூசணி தோட்டத்துக்கு தண்ணி தண்ணி பாய்ச்சிரும். பாருங்கள் மக்களே, அதில் அப்படியே தண்ணி பூசணி தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிரும். யாரும் புதுசாக வந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிங்க. மிக்க நன்றி. ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? எந்த ஊரில் இருந்து லைவ் எங்களை வீடியோலாம் பார்க்குறீங்க? கருத்துக்களை தெரிவிங்க. லைக் பண்ணிங்க. இன்னொரு ஆள் thank you, மிக்க நன்றி. சாப்பிட்டாச்சா? என்னண்ணா, என்ன மச்சான்? விளையாங்களா குறை வேணா. ஹாய் ஹாய், welcome, வாங்க. சாப்பிட்டீங்களா? 4 பேர் நிற்கிறீங்க, பேசுங்க. எந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்க? எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? சாப்பிட்டாச்சா? நம்ம இன்றைக்கு ஃபுல்லாகவே அங்கேருந்து 12 மணிக்கு தொடங்கின வேலை இன்னும் முடியலை. இந்த மரத்துக்கு அங்கால தண்ணி பாய்ச்ச வலிக்கிட்டது. இப்போ தான் அப்படியே பாய்ச்சி பாய்ச்சி இங்கே கொண்டு இப்போ போகுது. இப்போ இன்னும் பெஸ்ட்டு, இன்னும் இதோட முடியுது. திருப்பி அங்கால கொண்டே தண்ணி பாய்ச்சணும். புதுசாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணிக்கங்க 3 பேர். மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா? 3 பேரும் என்ன செய்கிறீங்க? ஹாய் ஹாய், welcome welcome. புதுசாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் புருஷா, ஹாய் ஹாய் ஆலியா, என்ன செய்கிறீங்க ஆலியா? சாப்பிட்டீங்களா? எங்கள் ஆலியா காணோம். ஹாய் புருஷா, ஓமாம் புருஷா, ஹாய் புருஷா, என்ன கதை? புருஷ் அப்படியா? ஆ ஓகே ஓகே. என்ன செய்கிறீங்க ஆலியா? சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டையா வேலையா? என்ன செய்கிறீங்க? புதுசாக இருந்தால் பேசுங்க. வீசுது அனல கூட்டுது.
ஆறுமா நீங்கள் சும்மாவெல்லாம் போடுறீங்க. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோம் தானா தோம் தானா. என்ன சாப்பிட்டீங்க? நான் சோறு சாப்பிட்டேன். ஹாய்டா, ஹாய் மச்சி, ஹாய்டா. என்ன பண்ணுற? ஹாய்டா, என்ன பண்ணுறடா? பண்ணுற இருக்கண்டா, தோட்டத்தை தண்ணி பாய்ச்ச. நீ என்ன செய்கிற? ஹாய்டா அர்ஜுன், ஹாய் ஹாய் அர்ஜுன். என்ன கதைடா? அப்போ என்ன மாதிரி லைஃப்லாம் போ? சாப்பிட்டியா? என்ன செய்கிற? ஸ்கூல் போனியா? என்ன செய்கிறாய்? ம்ஹும். ம்ஹும். கேக்குது அனலா கூட்டுது மேல கொஞ்சவா. சாப்பிட்டியா அர்ஜுன்? சாப்பிட்டீங்களா? ம்ஹும். ஹாய் மக்களே, புதுசாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கள் பாருங்கள் போய். ம்ஹும். ஓமாடா, ஆமாடா, ஓமாடா. கண்ணுக்குள்ள கண்ணு. ஆ.
ஹாய் மக்களே, புதுசாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டபுள் டேப் பண்ணுங்கள், டிஸ்பிளே டபுள் டேப் பண்ணுங்கள். Arjun, where is your Alia? எங்கே போயிட்டீங்க அர்ஜுன்? என்ன செய்றீங்க அர்ஜுன்? எங்கே நிற்கிறீங்க? டி, D, D. D, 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 D. Hi hi, புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆலியா, உங்களோட வேலை முடிஞ்சுதா? என்ன பண்ணுறீங்க ஆலியா? வேலையெல்லாம் எப்படி ஆலியா? வேலை முடிஞ்சா என்ன செய்கிறீங்க? ஹாய் மக்களே, புதுசாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குமென்றால் லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க, welcome. நம்ம என்ன தெரியுதா தோட்ட 7 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Like this live please. Yeah, like பண்ணுங்க மக்களே.
லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Hi hi, welcome welcome. யார் புதுசாக வந்தாலும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. ஆலியா எங்கே போயிட்டீங்க? 5 பேர் நிற்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, டபுள் டேப் பண்ணுங்க. டிஸ்பிளேல டபுள் டேப் பண்ணுங்க டிஸ்பிளேல. ஹாய் மக்களே, புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களோட புல் ஆதரவை தாங்க. விவசாயம் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. ஹாய் ஹாய், welcome welcome, வாங்க. ஹாய் மக்களே மக்களே மக்களே.
ஹாய் மக்களே, புதுசாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தாங்க. ஹாய் மக்களே, லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.